ஐந்து கரத்தோனே ஆனை முகத்தோனே சித்தி விநாயகனே உத்தமியின் மகனே காட்சிக்கு எளியோனே கற்பகத் தருவே கந்தனுக்கு மூத்தோனே அற்புத உருவே கணபதியே கணபதியே காத்தருள்வாய் கணபதியே. அவர் பொறியும் கொழுக்கட்டையும் அன்போடு உண்பாய் கலியுகத்தின் தெய்வம் நீ கும்பிடுவோம் செம்பாய் கணபதியே கணபதியே காத்தருள்வாய் கணபதி.
வணக்கம். கருமலைக்கூடல் பகுதியில் சேலம் மாவட்டம் கருமலைக்கூடல் மக்கள் சக்தி மாமன்றம் மற்றும் கருமலைக்கூடல் நண்பர்கள் மிக சிறப்பாக சீரோடும் சிறப்பாக விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக நடைபெற்று இருக்கிறார்கள். அவர்கள் இந்த 4 நாட்களாக மக்கள் மத்தியில் மிக சிறப்பான முறையில் அணுகி அவர்கள் ஆண்டுதோறும் மிக சிறப்பான முறையில் மென்மேலும் இந்த விழாவை மேலும் அருமையான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மற்றும் இன்று மாலை சரியாக 4 மணி அளவில் விநாயகர் ஊர்வலம் வான வேடிக்கையுடன் மற்றும் மேளதாளத்துடன் காவேரி கரையில் கறக்க செல்ல இருப்பதால் அனைத்து ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கருமலைக்கூடல் மக்கள் சக்தி மாமன்றம் மற்றும் கருமலைக்கூடல் நண்பர்கள் இணைந்து நடத்தும் ஸ்ரீ சக்தி கணபதி 31ஆம் ஆண்டு மாபெரும் விநாயகர் சதுர்த்தி விழாவை 25/8/2025 திங்கள் முதல் 27/8/2025 புதன்கிழமை வரை சீரும் சிறப்போடு இந்த நண்பர்கள் விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நிகழ்ச்சிகளில் 25/8/2025 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேல் கணபதி ஹோமம் செய்து கணபதிக்கு கண் திறந்து உயிர் கொடுக்கும் நிகழ்ச்சி இனியே நடைபெற்று கொண்டிருந்தார்கள். 26/8/2025 செவ்வாய்க்கிழமை மதியம் 2 மணிக்கு மேல் திருவிளக்கு பூஜை நடைபெற்று அன்னதான உபயம் கே வேலன் அவர்கள் கைங்கரியத்தால் நண்பர்கள் சார்பாக சீரும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருந்தது. இன்று 27/8/2025 புதன்கிழமை அதிகாலை அபிஷேகம் ஆரம்பம் செய்து 5 மணிக்கு மேல் அபிஷேகத்திற்கு வேண்டிய பொருட்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதனைத் தொடர்ந்து உச்சிக்கால பூஜை முடிந்து சிறப்பான அன்னதானம் நடைபெற்றது. மாலை 4 மணிக்கு நமது ஸ்ரீ சக்தி கணபதி ஆலயத்தில் இருந்து முக்கிய வீதிகளில் வழியாக உற்சவ கணபதி திருவீத உலா நடைபெறும். ஆகவே இந்த விழாவினை 26 செவ்வாய்க்கிழமை 9 மணி அளவில் K Govindaraj, K S Pasupathi, தோ Mariappan, G Anandavalli, P Govindan, M Anbazhagan, S Selvakumar, K Vadivelu, S Murugesan, Thiru Pugazhendhi ஆகியோரின் கைங்கரியத்தால் மாபெரும் தெருக்கூத்து நடைபெற்று தெருக்கூத்து நடைபெறும் என்பதை நண்பர்கள் சார்பாக சிறப்பாக நடைபெறும். அது சமயம் மாலை 4 மணிக்கு Thiru A Murthy Appavu, S Krishnaveni, J K Karthik Kumar, C Sureshkumar, M Ranjith Kumar, M Karthikeyan Kumar, S Kalaivanan, Amulraj ஆகியோரின் கைங்கரித்தால் சேலம் பிரபு ட்ரம்ஸ் நடைபெறும். 27/8/2000 புதன்கிழமை காவிரி ஆற்றுக்கு செல்லும் பொழுது வானத்தில் ஒரு வர்ணஜாலம் வான வேடிக்கை மிகவும் சிறப்பாக நடன முறையில் நடைபெற உள்ளதால் 30 வருடமாக நடைபெற்ற இந்த விழாவினை இப்பொழுது இளைஞர்கள் சார்பில் 3 வருடமாக சீரும் சிறப்போடு நடைபெற்றிருக்கிறது. அவர்களுக்கு நம்ம ஊர் மக்கள் சார்பில் அனைத்து வாழ்த்துக்களையும் தெரிவித்து அவர்கள் மேல்மேலும் இவ்விழானை மேலும் சிறப்பாக நடைபெற உறுதுணையாக நம்ம மக்கள் அனைவரும் பாடுபட வேண்டும் என்பதை இதுவே அறிவிக்கிறோம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.